Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால் ஒழுக்கம் உடைமை அதிகாரத்தில் 139வது குறள். குறள்: ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கையும் வாயார் சொலல். குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கையும் வாயார் சொலல் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒழுக்கம் உடையவர்களுக்கு எந்த மாதிரியான துன்பங்கள் நேர்ந்தாலும் அவருடைய வாயிலிருந்து அடுத்தவர் துன்பப்படும்படியான வார்த்தைகளை பேச மாட்டார்கள். அடுத்தவர் துன்பப்படும் வார்த்தைகளையோ அல்லது சாபங்களையோ இடமாட்டார்கள். அடுத்தவர்கள் வருந்தமாறு பேச மாட்டார்கள். இதுதான் ஒழுக்கமுடையவர்களுடைய செயல் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். நண்பர்களே, குறளை வந்துட்டு ஒவ்வொரு வரியாக பொருள் காண்போம். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே, ஒல்லாவே அதாவது ஒழுக்கம் உடையவர்களுக்கு ஓம்பாது, அதாவது ஏற்றுக்கொள்ள இயலாது, அதுதான் ஒல்லாவே. என்னன்னு கேட்டீங்கன்னா தீய வழுக்கையும், அதாவது தான் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்து ஏதாவது ஒரு காரணத்தினால் தன் வாழ்க்கையில் துன்பம் நேர்ந்தாலும் வாயார் சொல்லல், அவர்கள் என்ன பண்ண மாட்டார்கள், அடுத்தவர்களை பேச மாட்டார்கள், அடுத்தவர்களுடைய மனம் துன்புறுமாறு வருத்தமான சொற்களை பேச மாட்டார்கள் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். இப்ப நம்மளுடைய கேரக்டர், நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பல்லுக்கு பல் சொல்லுக்கு சொல். இதுதான் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கணும். நீ என்ன அடிக்கிறியா நான் உன்னை அடிப்பேன், நீ என்ன திட்டுறியா நான் உன்னை திட்டுவேன். அதாவது நம்மளுடைய கௌரவம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற அந்த காரணத்தினால்தான் மனிதன் ஒருவனுக்கு ஒருவன் சண்டை போடுகின்ற பொழுது என்ன செய்கின்றான், இருவரும் பலமாக மோதிக்கொள்கிறார், நீயா நானா அப்படின்னு. ஆனா என்றுமே நம்முடைய மனதில் இருப்பவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம அவங்கள புகழ்வோம். அதாவது எப்பா ஒரு நாள் நான் வந்து அவரை திட்டினப்பா, திட்டினா கூட அந்த மனுஷன் வாயே திறக்கலப்பா, அப்படியே அமைதியா கல்லு மாதிரி இருந்தார்ப்பா, பாவம்பா. ஆனா உண்மையாவே இப்ப நான் ரொம்ப வருத்தப்படுறேன்ப்பா, அந்த ஆளு அன்னைக்கு நினைச்சிருந்தா அவர் இதுக்கு வந்து என்னையும் திட்டிருக்கலாம்பா, பட் அவர் வந்து திட்டலப்பா அப்படின்னு அவருடைய பெருந்தன்மையை காலங்கள் சிறிது காலங்கள் சென்ற பின்பு நாம் நினைத்து பார்ப்போம். எனவேதான் நண்பர்களே, நம்ம கிராமத்துல கூட சொல்லுவாங்க பாரு, ஐயோ ஏதாவது ஒரு அக்கிரமா ஒன்னு அவன்கிட்ட போவாத, அவன் அக்கிரமக்காரன், நீ கூட்டி முழுங்கு, கடவுள் உன்னை அவனை கேட்கும், கடவுள் அவனுக்கு தண்டனை கொடுப்பார், கூட்டி முழுங்கு அப்படின்வாங்க. அதாவது என்ன, எல்லாத்தையும் நீ அவனை வாயை விட்டு சொல்லிடாத, உன் மனதிற்குள்ளேயே அழுத்தமாக வைத்துக்கொள். ஆனால் அதற்கு பதிலாக இறைவனை அவனை துன்புறுத்துவான், இறைவன் அவனுக்கு தக்க பாடம் புகட்டுவான் அப்படின்னு நம்ம ஊர்ல சொல்ல கேட்கும். எனவே நண்பர்களே, ஒழுக்கம் உடையவர்கள் எந்த நேரத்திலும் தனக்கு எந்தவாறு துன்பங்கள் நேர்ந்தாலும் அடுத்தவர்கள் எப்பொழுதும் அவர்களை சபிக்குமாறோ அல்லது அவர்களுக்கு தீய வார்த்தைகளாலோ பேசி யாரையும் துன்புறுத்த மாட்டார்கள் என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.